எவராலும் மறக்கடிக்க செய்ய முடியாத ஒரு மாபெரும் ஆளுமை யார்? காந்தி. காந்தியை பற்றி மற்றவர்கள் எழுதியது ஒருபுறம் இருக்கட்டும், காந்தியை தன்னை பற்றி எழுதி வைத்து விட்டு போனார். 18,000 பக்கங்கள் எழுதியிருக்கிறார் காந்தி. தன் வாழ்க்கையில் எழுதி குவித்திருக்கிறார். தன் வாழ்க்கை அனுபவங்களை 1920ஆம் ஆண்டு வரையிலான தனது வாழ்க்கையை எழுதிவிட்டு போயிருக்கிறார். வாழ்க்கையில் ஒரு சம்பவம், தென்னாப்பிரிக்காவிலே ஒரு வழக்கறிஞராக வேலை செய்கிறார். நல்ல பணம், நல்ல காசு, செல்வாக்கான ஒரு சூழலிலே காந்தி அங்கே இருக்கிறார். ஒரு நாள் ஒருவர் அவரை பார்க்க வருகிறார். வந்தவர் உள்ளே வருகிற போதே தலையிலிருந்து தலப்பாகையை கழட்டி கக்கத்தில் வைத்துக் கொண்டு வணக்கம் சொல்கிறார். காந்தி கேட்கிறார், யார் நீங்கள்? அவர் தன் பெயரை சொல்கிறார். அவர் பெயரை நான் பிறகு சொல்கிறேன். அவர் தன் பெயரை சொல்கிறார். என்ன விஷயம் என்று கேட்கிறார் காந்தி. இதை காந்தி எழுதியிருக்கிறார். என்ன விஷயம் என்று காந்தி கேட்கிறார். என் முதலாளி என்னை அடித்தார், என் முன்பல் உடைந்து விட்டது. காந்தி அப்போதுதான் பார்க்கிறார், முன்பல் உடைந்து உதடு கிழிந்து காயமாக இருக்கிறது. அவர் மீது ஒரு வழக்கு போட்டு எனக்கு நஷ்ட ஈடு வாங்கி தர வேண்டும். நான் எத்தனையோ பேரிடத்தில் போய் கேட்டேன். ஆனால் என் முதலாளி ஒரு வெள்ளைக்காரன் என்பதால் வெள்ளைக்காரர்களை எதிர்த்து வழக்கு போட யாரும் தயாராக இல்லை. நீங்கள் ஒருவேளை உதவக்கூடும் என்று சொன்னார்கள். அதனால் உங்களிடத்தில் வந்தேன். என் முதலாளியின் மீது வழக்கு போட வேண்டும், எனக்கு நஷ்ட ஈடு வாங்கி தர வேண்டும், எனக்கு நீதி வாங்கி தர வேண்டும். அவன் பாதிக்கப்பட்டவன் என்பதை விடவும் மிக முக்கியமான குறிப்பு, அவன் நீதிக்கு தயாராக இருந்தான் என்பது. அது ரொம்ப முக்கியம். காந்தி சொன்னார், சரி, நீங்கள் விரும்பியபடியே உங்கள் முதலாளியின் மீது வழக்கு தொடுக்கிறேன். நீங்கள் உள்ளே வரும்போது கட்டியிருந்த தலப்பாகையை மீண்டும் தலையில் கட்டிக்கொள்ளுங்கள் என்று காந்தி சொல்கிறார். அவனுக்கு தயக்கமாகிவிட்டது. கட்ட சொல்றாரே, கட்டலாமா வேணாமான்னு. ஏன்னா சில பேரை நீங்கள் பார்க்க போனீங்கன்னா உட்கார சொல்லுவாங்க. உட்கார சொல்லுவாங்கன்னா என்ன அர்த்தம்னா உட்காருங்கன்னு அர்த்தம் இல்லை, அது இன்னொரு அர்த்தம் இருக்கு. உட்காரியா இல்லையான்னு பார்க்கறது. காந்தி இதை சொன்ன உடனேயே அந்த வந்த ஆள் யோசிக்கிறான், இந்த ஆள் சொன்னார்னு கட்டிட்டோம்னா ஏன் முன்னாலேயே நீ இப்படி பண்றியே, நீ அங்கே என்ன பண்ணியிருப்பேன்னு சொல்லி கேஸ் நடத்தாம விட்டார்னா, இல்லைங்க வேணாங்க அப்படியே இருக்கேன்னா கட்டுனார் காந்தி. மறுக்கிறார். காந்தி வற்புறுத்துறார். அந்த ஆள் திரும்ப மறுக்கிறான். அந்த ஆள் பேர் பாலசுந்தரம். அவர் தென்னாப்பிரிக்காவில் வாழ்ந்த ஒரு தமிழர். நீண்ட வற்புறுத்தலுக்கு பிறகு பாலசுந்தரம் தயங்கிய பிறகு காந்தி சொல்கிறார், நீங்கள் தலப்பாகையை அணிந்து கொள்ளாவிட்டால் உங்கள் வழக்கை நான் நடத்த மாட்டேன். சரி, இதுக்கு பிறகு வேறு வழியில் கேஸ் நடத்தினாலும் சரி நடத்தாட்டியும் சரி என்ன வந்தாலும் சரின்னு தலப்பாகையை எடுத்து பாலசுந்தரம் தலையில கட்டி கொண்ட போது காந்தி தன் வாழ்க்கை குறிப்பில் எழுதுகிறார், அதை திரும்ப அணிந்து கொண்ட கணத்தில் அவர் முகத்தில் தோன்றிய பெருமிதத்தை என்னால் மறக்க முடியாது. பிறரை அவமதிப்பதன் மூலம் மனிதர்கள் எவ்வாறு மகிழ்ச்சி கொள்கிறார்கள் என்பதை என்னால் ஒருபோதும் புரிந்து கொள்ள முடிந்ததில்லை என்று காந்தி எழுதினார். காந்தியின் மேன்மையை காந்தி மறைந்த இத்தனை ஆண்டு காலத்திற்கு பிறகும் உங்களுக்கும் எனக்கும் சொல்வது எது? புத்தகம், எழுத்து.